Hi friends, KRISHOBA ACADEMY உங்க கிருஷ்ணன்.
உங்கள் ஷோபா.
அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சில என்ன பண்றீங்க? நல்லபடியா படிச்சுட்டு இருக்கீங்களா?
இன்னைக்கும் வந்து உங்களை படிக்கிறீங்களான்னு கேக்குறோமே.
ஓகே, இன்னைக்கு நாள் வந்து உங்களுக்கு சிறப்பா அமையறதுக்கு வாழ்த்துக்கள். அடுத்த பொங்கல் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே தலை பொங்கல் கொண்டாடுறது அப்படிங்கிறது சரி, அதாவது
<laughs> வேலை வாங்கிட்டு
வேலை வாங்கிட்டு அரசு அதிகாரியா நீங்கள் பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசை. போன பொங்கலுக்கு அதானே சார் சொன்னீங்க. போன பொங்கலுக்கு சொன்னது போன வருஷம் படிச்ச ஸ்டூடெண்ட்டுக்கு, இந்த வருஷம் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லக்கூடியது அடுத்த வருஷம் வரக்கூடிய பொங்கல். அடுத்த வருஷம் வந்து சொல்லுவோம், அது அதுக்கு அடுத்த வருஷம் வரக்கூடிய பொங்கலுக்கு. ஓகேங்களா?
அதாவது நாங்க வந்து தவறாம எங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நாங்க விஷ் பண்ணிட்டே தான் இருப்போம். நீங்க அந்த ஸ்டூடெண்ட் லிஸ்ட்ல இருந்து போயிட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்க போயிட்டே இருக்கணும், சரிங்களா?
ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் அகைன் அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். அதே மாதிரி நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள், கரிநாள் திருநாள் வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது, படிக்க ஆரம்பிச்சிருங்க.
<laughs>
ஆக்சுவலா இன்னைக்கு ஒரு நாள்ல பொங்கல், இன்னைக்கு ஒரு நாள் பொங்கல்ல வச்சு முடிச்சுட்டு ஃபேமிலியோட நல்லா செலிப்ரேட் பண்ணிட்டு குழந்தை குட்டிங்களோட டைம் நல்லா ஸ்பெண்ட் பண்ணிட்டு நாளைல இருந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க.
முடிச்சிடணும். ஆமா,
நாளைக்கு ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல் வந்து கொண்டாடுவீங்க.
ரொம்ப சிறப்பா கொண்டாடுவாங்க.
அது கொண்டாடுறவங்க கொண்டாடி முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. அதுக்கு அடுத்த நாளும் வந்து கறி சோறு சாப்பிடணும்னு நினைப்பீங்க.
அதுக்கடுத்து காணும் பொங்கல்.
அதையும் சாப்பிட்டு அதுக்கு அடுத்த நாள் நீங்க படிக்க ஆரம்பிக்கலாம்.
<laughs>
நானே உங்களை வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துன நானே உங்களை வந்து திட்ட ஆரம்பிச்சிருவேன். ஓகேங்களா? வேற ஒன்றும் கிடையாது. ஸோ நல்லபடியா செலிப்ரேட் பண்ணுங்க. ஒன்ஸ் அகைன் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய தை திருநாள் வாழ்த்துக்கள்.
ஓகேங்களா? Thank you. வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை. வேற எதுவும் சொல்லணுமா?
இல்ல, கம்மிங் சண்டே எக்ஸாம்.
அது சம்பந்தமா நான் அடுத்த வீடியோ பதில் நான் சொல்றேன். சரிங்களா? இதுல சொன்னா நல்லா இருக்காது, அடுத்த வீடியோ பதில சொல்றேன். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோட சந்திக்கலாம். சொல்லி முடிக்கணும் நீ பாய் சொன்னா அப்ப நான் எப்படி நான் பேசுறது? இப்ப நீங்க சொல்லுங்க, இப்ப நான் பாய் சொல்றேன்.
ஓகே, அனைவருக்கும் பை.
சரி, ஓகே, நல்லபடியா செலிப்ரேட் பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு நாள் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்க.
நாங்களும் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணோம்.
அது என்ன சொல்ல வரேன்னா, அதாவது என் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ண என்ன அர்த்தம்?
நான் வீடியோ கொடுக்க மாட்டேன்.
நீங்க நினைப்பீங்க இந்த ஆளு ஃபேமிலியோட இருக்கிறதுக்கு நம்மள ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்ணுங்க. அப்ப இந்த ஆளு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வீடியோ போட மாட்டாரு அப்படின்னு நினைக்கிறீங்க. வீடியோ ரெடியா இருக்கு, இறக்க போற நாள். அடுத்த லைவ் வீடியோ வந்துட்டு இருக்கு. ஸோ ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிற. மீண்டும் அடுத்த ஒரு தகவலை சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்க கிருஷ்ணன்.
உங்கள் ஷோபா.
Thank you.
நன்றி.